ஒரு 9 அல்லது 10 வசனங்களை நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். How we may glorify God. நாம் தேவனுக்கு எப்படி நாம் மகிமையை நாம் செலுத்த முடியும். வசனங்களை நாம் குறித்துக் கொள்வோம். ஒரு சின்ன ஒரு வேத பாடம் போல நாம் எல்லாவற்றையும் நாம் என்ன செய்ய முடியாது, நான் தியானிக்க முடியாது. கர்த்தருக்கு சித்தமானால் இன்றைக்கு ஒரு காரியத்தை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். ஒரு காரியத்தை, ஏதாவது ஒரு காரியத்தை நாம் தியானிப்போம். நம்பர் 1, யோசுவாவின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம். யோசுவாவின் புஸ்தகம் எடுத்தவங்க வாசிங்க. யோசுவா 7ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். வரிசையாக ஒரு 9-10 காரியங்களை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். இப்படி இன்னும் எவ்வளவோ காரியங்கள் இருக்கு. அவைகளில் நான் முக்கியமானவைகளாய் எடுத்து உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படிக்கு நான் பாரப்படுகிறேன். யோசுவாவின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். யோசுவா ஆகானை நோக்கி, நீ இப்பொழுது இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை மகிமைப்படுத்து. எப்படி? அவருக்கு முன்பாக அறிக்கை பண்ணு. நீ செய்ததை எனக்கு சொல்லு, அதை எனக்கு ஒளிக்காதே. Don't hide it. மறைக்காத, ஒளிக்காத, மறைக்காத, ஒளிக்காத. செஞ்சதை ஒத்துக்க, அவருக்கு முன்பாக அறிக்கை பண்ணிடு. அவர்கிட்ட இல்ல, நோ நோ நோ, அவர்கிட்ட இல்ல. யோசுவா சொல்றான், என்கிட்ட அறிக்கை பண்ணு, அவருக்கு முன்பாக அவருடைய சன்னிதானத்தில் அவருடைய முன்னிலையில் என்னிடத்துல நீ அறிக்கை செய். Don't hide it, மறைக்காத. இப்படியாக நாம் ஒரு காரியத்தை ஒத்துக்கொண்டு ஒளிக்காமல் மறைக்காமல் நாம் ஒரு காரியத்தை அறிக்கை செய்யும் பொழுது தேவனை மகிமைப்படுத்துகிறோம். ஓகே, ரெண்டாவதாய், இவைகளெல்லாம் இப்படி சும்மா வசனம் சொல்றது இல்லை, எல்லாம் வேதத்திலிருந்து நாம் நடைமுறையாகவும் வேதத்திலிருந்து நாம் காரியங்களை நாம் தியானிப்போம். சங்கீத புஸ்தகம் 50வது சங்கீதம் கடைசி வசனம் 23ஆம் வசனம்.
ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான்.
ஸ்தோத்திர பலி இடுகிறவன், ஸ்தோத்திரம் அல்ல, ஸ்தோத்திர பலி. அவைகளை நாம் கடந்த நாட்களில் நாம் ஸ்தோத்திரம் இல்ல, ஸ்தோத்திர பலி அப்படிங்கிறத நாம் தியானித்திருக்கிறோம். சாக்ரிஃபைஸ், பிரைஸ் சாக்ரிஃபைஸ். ஸ்தோத்திர பலி இடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான், தன் வழியை செவ்வைப்படுத்துகிறவனுக்கு தேவனுடைய ரட்சிப்பை வெளிப்படுத்துவேன் என்று சொல்கிறார். ஓகே, நான் எப்படி தேவனை நான் மகிமைப்படுத்துறது அப்படின்னா ஸ்தோத்திர பலியிடுதல் மூலமாய்.
நான் ஒரு காரியத்தை மறைக்காமல் ஒத்துக்கொண்டு அறிக்கையிடும் பொழுது, தேவனுக்கு நான் ஸ்தோத்திரங்களை ஸ்தோத்திர பலியிடும் பொழுது. ஓகே, ரோமருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம், ரோமருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம்.
தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை
அதாவது மேலே 19ஆம் வசனத்திலிருந்தே வாசிப்போம்.
அவன் விசுவாசத்திலே பலவீனமாய் இருக்கவில்லை.
ம்
அவன் ஏறக்குறைய 100 வயதுள்ளவனாய் இருக்கும்போது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான்.
ம்
தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான்.
ம் நல்ல வார்த்தை. பை பிலீவிங், தேவனை நாம் நம்புகிறதன் மூலமாய். நம்புகிறதற்கு ஏது இருக்கான்னு கேட்டா, நம்புகிறதற்கு ஒரு ஏதும் இல்லை, நம்புகிறதுக்கு ஏதுவே இல்லை. என் புருஷன் ரட்சிக்கப்படுவார், நம்புகிறதற்கு எனக்கு ஏதுவே இல்லை. என் பிள்ளைகள் நம்புகிறதற்கு ஏதுவே இல்லை, எல்லாம் மரிச்சு போயிட்டான், பாவத்தினால் அக்கிரமத்தினால் மரிச்சு போயிட்டான், நம்புகிறதற்கு ஏதுவே இல்லை. Believe God. மரிச்சு புழு புழுத்து நார்னாதான் என்ன, 4 நாள் ஆனாலும் சரி, தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவர். தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவர். வாக்கு பண்ணாததை நாம் விசுவாசிக்க கூடாது. இன்னைக்கு பூமிக்கு உலகத்துக்குரியதான காரியத்தில், பாபிலோன் கிறிஸ்தவத்தில் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணாத காரியங்களை அவர்கள் என்ன செய்கிறார்கள்? விசுவாசிக்கிறார்கள். இதை விசுவாசி உனக்கு ஆகும், இதை விசுவாசி உனக்கு ஆகும், பூமி கொடுத்த காரியங்களை விசுவாசி. நோ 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 நோ, அதெல்லாம் நாம் விசுவாசிக்கிறதுக்கு இல்லை. தேவனுடைய வாக்குத்தத்தம் என்ன? ஸோ ஓகே, இதெல்லாம் நாம் ஒவ்வொன்றாய் நான் காண்பிக்க விரும்புகிறேன். தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று அவன் முழு நிச்சயமாய் நம்பினான். By this he glorified God. அவன் தேவனை மகிமைப்படுத்தினான். விசுவாசிக்கிறதினால், தேவனை முழு இருதயத்தோடு முழு நிச்சயமாய் நம்புகிறதினால், நம்புகிறதுக்கு ஏது இல்லாருந்தும் நம்புகிறதினால், யோசுவா காலேப் நம்பினது போல. ஓகே, யோவான் எழுதின சுவிசேஷம் 17ஆம் அதிகாரம், முன்னால யோவான் எழுதின சுவிசேஷம் 17ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம்.
பூமியிலே நான் உம்மை மகிமைப்படுத்தினேன்.
பிதாவை அவர் எப்படி மகிமைப்படுத்தினார் பாருங்க. 17ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம்.
நான் செய்யும்படி நீர் எனக்கு நியமித்த கிரியையை செய்து முடித்தேன்.
இந்த வசனத்தை இப்படி கொஞ்சம் சற்று மாற்றி வாசிக்கலாம். பிதாவே, நான் செய்யும்படி இந்த பூமியில 33 ஆண்டு கால ஜீவிதத்தில் என்னை பூமிக்குள்ள என்னை அனுப்பும் பொழுது, என்னை உலகத்துக்குள்ள அனுப்பும் பொழுது, எனக்கென்று நீ வச்சிருந்த அத்தனையும் ஒன்று பிசகாமல், even to the last detail, எல்லாம் நியமித்து செஞ்சு, எல்லாம் நியமித்த கிரியை அத்தனையும் செஞ்சு முடிச்சிட்டேன். By this I glorified you, உம்மை நான் மகிமைப்படுத்தினேன். ஒன்று மிஸ் ஆகல பாருங்க, ஒன்று மிஸ் ஆகல. கடைசியில அவர் பிதா நியமித்திருந்தது, ஃபார் எக்ஸாம்பிள், கடைசியா கல்லணை ரட்சிக்கணும், லாஸ்ட் கிரியை கல்லணை ரட்சிக்கணும். அதுக்கு முன்னால என்ன வருது அப்படின்னா, காடி இல்ல, கசப்பு கலந்த காடி குடிக்க கொடுக்குறாங்க. கசப்பு கலந்த காடி. அதை டேஸ்ட் பண்ணார், ஓ கசப்பு இருக்கு அப்படின்னு அதுல ஒரு மயக்கம் இருக்கு. அதுல அந்த சிலுவையில் தொங்குகிறவர்கள் அந்த வழி தெரியாம இருக்கிறதுக்கு அந்த கசப்பு கலந்து காடியை கொடுக்கிறது. அவர் பார்த்த மாத்திரத்தில், டேஸ்ட் பண்ண மாத்திரத்தில், ஓ நான் பிதாவினுடைய சித்தம் செய்யணும், நான் தவறிடக்கூடாது. சிலுவையில் அறையுண்டு இன்னும் ஒரு சில நிமிடங்களில் உயிர் போகணும். ஆண்டவரே, நீர் எனக்கு நியமித்ததுல, நீர் எனக்கு நியமித்த கிரியைகளில் நான் செய்யாம ஏதாவது போயிடக்கூடாது. ஓகே ஆண்டவரே, இந்த கல்லணை குறித்த காரியம் என்ன ஆண்டவரே? சேவ் ஹிம், அவனை என்னை ரட்சிக்கணும். ஓகே, அதையும் ரட்சித்துட்டார். அவனை அந்த கடைசியில சிலுவையில் இருக்கும் பொழுது அவனை ரட்சித்துக் கொண்டு it is finish, எல்லாம் நிறைவேற்றி உயிரை கொடுத்துட்டார். அப்ப நம்ம என்ன சொல்லுவோம்? பிதா அவருக்கு நியமித்த கிரியைகளை அத்தனை செய்து முடித்து பிதாவை மகிமைப்படுத்திட்டார். தியானிப்போம். நீங்க இதெல்லாம் வீட்டு பாடமா நீங்க எடுத்து, ஆண்டவரே இதெல்லாம் நான் இப்படிலாம் மகிமைப்படுத்திருக்கேனா? அப்படி இல்லைன்னு வச்சுக்க, நமக்கு மகிமை தேடி இருக்கோம்னு அர்த்தம். எங்கெங்கெல்லாம் இதை செய்யலையோ நாம் நம்மை மகிமைப்படுத்திட்டு இருக்கோம், நமக்கு மகிமையை தேடிட்டு இருந்திருக்கோம்.
ஓகே, யோவான் எழுதின சுவிசேஷம் அதுக்கு முந்தின அதிகாரம் 15ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். யோவான் சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம்.
நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால்
நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் என் பிதா மகிமைப்படுவார்.
என் பிதா மகிமைப்படுவார், எனக்கும் சீஷராயிருப்பீர்கள்.
Praise the Lord. Fruitfulness, by our fruitfulness, மிகுந்த கனி, நற்கனிகள், ஆவியின் கனிகள், நற்கனிகள். பிதா நீங்கள் மகிமைப்படும்படியாக மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் என் பிதா மகிமைப்படுவார். ஓகே, 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம், 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம்.
கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே, ஆகையால் தேவனுக்கு உடையவைகளாகிய உங்கள் சரீரத்தினாலும்
ஓகே, மாசற்ற ஆட்டுக்குட்டியானவருடைய இரத்தத்தினால் நீங்கள் கொல்லப்பட்டீர்களே, அழிவுள்ள பொன்னினாலும் வெள்ளினாலும் அல்ல, மாசற்ற ஆட்டுக்குட்டியான இரத்தத்தினால் நீங்கள் கிரயித்துக் கொள்ளப்பட்டீர்கள். Therefore தேவன் சம்பாதித்த, தேவனுக்கு உடைமையாகிய உங்கள் சரீரத்தினாலும்
உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள்.
நான் எப்படி மகிமைப்படுத்தணும்? என்னுடைய பை my பாடி. அதுக்குதான் சகோதரனோ சகோதரியோ இப்படி ஃப்ளை பண்ணக்கூடாது. இந்த சரீரத்தினால். லுக் அட் மீ. இன்னைக்கு ஒரு உலகத்துல ஒரு ஸ்பிரிட் இருக்குல்ல, லுக் அட் மீ, என்னை பார், look my face, look my dress, என்னை பார், என் அழகை பார், என்னை பார், என் அழகை பார். என்னது? தன்னை மகிமைப்படுத்துகிறவர்கள், சுய மகிமையை தேடுகிறவர்கள். தங்களுடைய சரீரத்தினால், தங்களுடைய கண்களினால், நான் பார்க்கிற பார்வையினால், நான் பேசுகிற என் பேச்சினால், என் நாவினால், என் நாவை என் தேவன் மகிமைக்கென்று நான் நாவை பயன்படுத்துறேனா? என் கண்களினால், என் கைகளினால், ஆண்டவரே இந்த சரீரத்தினால் ஆண்டவரே உம்மை மகிமைப்படுத்தணுமே. By my body, by my body. என்னுடைய சாப்பாடு, என்னுடைய தூக்கம், என்னுடைய சாப்பாட்டினால, என்னுடைய தூக்கத்தினால. சில பேர் பெருந்திண்டிகள், பெருந்திண்டி. ஓகே, நாம் பின்னாட்களில் தியானிக்கலாம். உங்கள் சரீரத்தினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள். நெக்ஸ்ட் 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம், 1 கொரிந்தியரின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம்.
நீங்கள் புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் எல்லாவற்றையும் தேவனுடைய மகிமைக்கென்று செய்யுங்கள்.
நீங்கள் எதை செய்தாலும், நீ புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் நம்மளுடைய டே டு டே லைஃப், நம்மளுடைய அன்றாட வாழ்க்கை, நம்மளுடைய அன்றாட வாழ்க்கை புசிக்கிறதிலிருந்து, குடிக்கிறதிலிருந்து, உடுத்துறதிலிருந்து, ஒன்று வாங்குறதுலிருந்து, ஒரு இடத்துக்கு போறதிலிருந்து, நேச்சுரல், நம்மளுடைய நேச்சுரலா இயற்கையா நம் அன்றாட டே டு டே லைஃப்ல நாம் செய்கிற ஒவ்வொரு காரியங்களினாலும் தேவனுடைய மகிமைக்கென்று செய்யுங்கள். நீ புசித்தாலும், நீ உடுத்துவித்தாலும் சரி, நீ ஒரு வீடு கட்டினாலும் சரி, நீ ஒரு கல்யாணம் பண்ணினாலும் சரி, உன்னுடைய கல்யாண காரியம், உன்னுடைய கல்யாணம், நீ ஒரு வீடு கட்டுறது, உன் பிள்ளைகளை படிக்க வைக்கிறது, எதுக்காக? ஆண்டவர் கேட்பார், ஏன் மகிமைக்கா ஓ மகிமைக்கா? இந்த கல்யாணம் ஏன் மகிமைக்கா ஓ மகிமைக்கா? இந்த வீடு ஏன் மகிமைக்கா ஓ மகிமைக்கா? அதெல்லாம் நாம் புது சிருஷ்டி ஆவதற்கு முன்னதாக இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். நாம் புது சிருஷ்டி ஆகியும், நாம் புது சிருஷ்டி ஆகியும் இப்ப born again, ஒருத்தன் மறுபடியும் பிறக்கிறான் அப்படின்னா அப்ப அவங்களுக்கு இந்த டீச் இதெல்லாம் சத்தியத்தை சொல்லணும்னு இப்ப ஏவப்பட்டேன். ஒரு தம்பி தங்கச்சி, ஏற்கனவே நீ உனக்கென்று வாழ்ந்துட்ட, ஓ மகிமைக்கென்று வாழ்ந்துட்ட, புது சிருஷ்டி ஆனதுக்கு அப்புறம் நீ கர்த்தருடைய மகிமைக்கென்று நீ வாழணும், தேவ மகிமைக்கென்று வாழணும். நம்மளுடைய பிள்ளைகளுக்கு நாம் டீச் பண்ணுவோம், எதை செய்தாலும் எதை செய்தாலும் தேவனுடைய மகிமைக்கென்று செய்யுங்க. ஒரு கேள்வி வச்சுக்கணும், நான் தேவ மகிமைக்காக செய்யறேனா? ஓகே, யோவான் எழுதின சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம், யோவான் எழுதின சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம் 28ஆம் வசனம்.
இப்பொழுது என் ஆத்துமா கலங்குகிறது, நான் என்ன சொல்லுவேன்? பிதாவே, இந்த வேலை நின்று என்னை ரட்சியும் என்று சொல்வேனோ? ஆகிலும் இதற்காகவே இந்த வேலைக்குள் வந்தேன்.
அதாவது அவருடைய, அதாவது பாடுபட போறார், சிலுவை மரணத்துக்குள்ள போறார். சிலுவை மரணம் அவருக்கு பாடு, கொல்கதாவுடைய கல்வாரி சிலுவை மரணம் பாடு. மனுஷகுமாரன் ஒப்பு கொடுக்கப்பட போகிறார், நிந்திக்கப்பட போகிறார், பலவிதமான பாடுகள் அவருக்கு இருக்கு, சிலுவை மரண சகலமும் இருக்கு. ஆண்டவரே, நான் துன்பப்பட போறேன், இந்த துன்பத்திலிருந்து என்னை ரட்சித்திருங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். No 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 no, சொல்ல மாட்டேன். பிதாவே என்னை ரட்சியும் சொல்வேனா? சொல்ல மாட்டேன். நான் பாடுபடுறதுக்காகவே இந்த வேலைக்குள் வந்தேன். நான் அவமானப்படும்படிக்கே, துன்பப்படும்படிக்கே, பாடுபடும்படிக்கே நான் இந்த வேலைக்குள் வந்தேன். ஆகையினால் நான் என்ன சொல்லுவேன்? பிதாவே உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். எப்ப? த்ரூ அவர் சஃபரிங்ஸ், நம்மளுடைய பாடுகளின் மூலமாய் நாம் கடந்து போகும் பொழுது நாம் என்ன சொல்லணும்? என்ன ஆண்டவரே உம்மை நான் மகிமைப்படுத்த விரும்புறேன். I want to glorify you. இந்த பாடுகள், இந்த உபத்திரவங்கள், இந்த நிந்தை, அவமானம், இந்த சிறுமையின் பள்ளத்தாக்குல பிதாவே உம்மை மகிமைப்படுத்தும், பிதாவே உம்மை மகிமைப்படுத்தும். இதுல இருந்து என்னை ரட்சித்துரும், என்னை no, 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 no. கடந்த நாட்கள் இதை நீக்கும் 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 நான் சொன்னதெல்லாம் போதும். இந்த சூழ்நிலை மாறட்டும் மாறட்டும். சில பேர்லாம் மாறணும்னு காத்துக்கிட்டு இருக்கோம். சீக்கிரம் மாறணும், சீக்கிரம் மாறணும். நான் இந்த பாடுகளுக்கு இது இந்த வேலைக்காகவே வந்தேன். நாமத்தை மகிமைப்படுத்தும். நம்மளுடைய துன்பங்களின் வாயிலாக நாம் தேவனை மகிமைப்படுத்தலாம். ஓகே, இன்னொரு காரியம், 1 பேதுரு, தேவன் நமக்கு சபையில தந்தருளின வரங்கள். 1 பேதுரு 4ஆம் அதிகாரம், 1 பேதுரு 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் 11ஆம் வசனம் வாசிப்போம்.
அவனவன் பெற்ற வரத்தின்படியே நீங்கள் தேவனுடைய பற்பல கிருபையுள்ள ஈவுகளை பகிர்ந்து கொடுக்கும் நல்ல உக்கிரானக்காரர் போல ஒருவருக்கொருவர் உதவி செய்யுங்கள்.
அதாவது தேவன் திருச்சபையில நமக்கு என்ன கொடுத்திருக்கிறார் அப்படின்னா, ஒவ்வொருவருக்கும் பற்பல கிருபைகளை, பற்பல ஈவுகளை தேவன் நமக்கு என்ன செஞ்சிருக்கிறார், கொடுத்திருக்கிறார். ஏதாவது ஒரு வரம். சிலர் இந்த வரத்தை பயன்படுத்துறது இல்லை, உதவி செய்யறது இல்லை, உதவி செய்யறது இல்லை, உதவிக்காரர்களா இருப்பதில்லை. ஒருவனுக்கு போதிக்கிற வரம், ஒருவனுக்கு தீர்க்கதரிசனம் சொல்லுகிற வரம், ஒருவனுக்கு உற்சாகப்படுத்துகிற வரம், ஒருத்தனுக்கு இரக்கம் செய்கிற விதம், ஒருவனுக்கு ஊழியம் செய்கிற விதம், எவ்வளோ வரங்கள் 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 வரங்கள். நாம் என்ன செய்யறோம்? நம்ம எல்லாரும் ஒன்னை இச்சிக்கிறோம், புல்பிட்டை இச்சிக்கிறோம். Maximum people they covet pulpit. திரண்ட திரண்ட உலகம் இருக்கு பாருங்க. எத்தனை பேர் நரகத்தை நோக்கி போயிட்டு இருக்காங்க, எத்தனை பேர் அக்கினிக்கு போயிட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட போய் உட்காந்து காஸ்பல் சொல்லி இருந்திருப்போம், மட்டும் ஜீரோ. பாருங்க, அவங்கள்ட்ட போய் உட்காந்து காஸ்பல் சொல்லி இருந்திருப்போம், அவங்கள ரட்சிப்புக்குள்ள நடத்தி ஒரு சிலரையாவது நம்ம அக்கினிக்குள்ள இழுத்துட்டு வந்திருப்போம், சபைக்கு நடத்தி இருந்திருப்போம். யார் தடை போட்டா? யார் 144 போட்டா? அதான் எல்லாம் போட்டு குழி தோண்டி புதைச்சு வச்சுறது, ஏமாந்து போயிடுவாங்க. அவனவன் பெற்ற வரத்தின்படியே. என்னுடைய காலிங் என்ன? What's my calling? என்னுடைய நான் பெற்ற வரம் என்ன? சில பேர் அதுவே என்ன தெரிஞ்சுக்கிறது இல்லை. நான் ஆண்டவரே என்னுடைய அழைப்பு என்ன, எனக்கு பெற்றிருக்கிற வரம் என்ன?
இதுல ஏதாவது ஊழியம் இல்லாத, வரம் இல்லாத, இதுல இந்த சரீரத்தில் அவயவங்கள் இருக்கா? இல்லையே. நல்ல உக்கிரான காலை போற ஒருவருக்கு ஒரு உதவி செய்யுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் 11ஆம் வசனத்துல சொல்றாரு, அது விளக்கி காமிக்கிறார். நீ போதிக்கிறியா? தேவனை போல போதி, தேவனுடைய வாக்கியத்தின்படி தேவனை போல பேசு. நீ உதவி செய்றியா? தேவன் தந்தருளும் பலத்தின்படி செய். இப்படி எல்லாவற்றிலேயும் இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவன் மகிமைக்காக செஞ்சிரு. தேவன் வரங்களை கொடுக்கிறார். அந்த வரங்களை, இதான் பிரச்சனை இன்னைக்கு சர்ச்சஸ்ல இன்னைக்கு பாபிலோன் கிறிஸ்தவத்தினுடைய பிரச்சனை இன்னைக்கு என்ன அப்படின்னா, தேவன் வரங்களை கொடுக்கிறார். வரங்களை கொடுக்காம இல்ல, தேவன் வரங்களை கொடுத்திருக்கிறார். பற்பல ஈவுகளை, கிருபை வரங்களை பகிர்ந்து கொடுத்திருக்கிறார். அவர்கள் போதிக்கிறார்கள், உதவி செய்கிறார்கள், எவாஞ்சலைஸ் பண்ணுகிறார்கள், என்னென்ன டேலண்ட் இருக்கோ எல்லாம் செய்றாங்க. ஒருவன் உதவி செய்தால், ஃபார் எக்ஸாம்பிள் கொயர் நடத்துறாங்களா ஒருத்தவங்க, கொயர் லீட் பண்றாங்களா, ஒருத்தர் பாட்டை லீட் பண்றாங்களா, ஒருத்தர் பிஏ சிஸ்டமா உதவி, சாப்பாடா உதவி, கிளீனிங்கா உதவி, காட்டேஜ் மீட்டிங் நடத்துறதா உதவி, உதவிக்காரர்களுடைய ஊழியம். ஒருத்தன் உதவி செய்தால் தேவன் தந்தருளும் பலத்தின்படி செய்ய கடவன். எதுல கை வச்சிடாத அப்படின்னா தேவனுடைய மகிமையை தொற்றாத, தேவ மகிமையை தொற்றாத. எல்லாவற்றிலும் இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவன் மகிமை பண்ணுப்பா, தேவன் மகிமை பண்ணும். எவாஞ்சலைஸ் பண்றியா? பண்ணு. எவாஞ்சலைஸ் பண்ணி திருச்சபையில கொண்டு வந்து விட்டுரு, நீ விளைவிக்க. நீங்க அதான் பிரச்சனை. சுவிசேஷம் அறிவிக்கிறார்கள். சுவிசேஷம் அறிவிக்கிறவர்கள் என்ன பண்றாங்க? இப்ப திருச்சபையில, ஒரு திருச்சபையில வெளியில உள்ளதை விட்டுருவோம், வெளியில உள்ள ஊழியத்தை விட்டுருவோம். திருச்சபையில ஒருவருக்கு சுவிசேஷம் சொல்ற ஊழியம் வர இருக்கு, அவர் சுவிசேஷம் அறிவிக்கிறார். வச்சுட்டு வந்துட்டு, ஃபார் எக்ஸாம்பிள், நான் சுத்தி கித்தி வரல, என்னுடைய ஆதி நாட்களே நான் சொல்றேன். 1900 நம்மளுடைய CFC சபை ஆரம்பிக்கப்பட்ட நாள் முதற்கொண்டு 1988, அதுக்கு முன்னதாகவே நான் நிறைய சுவிசேஷ பாரம் உடையவனாய் நிறைய இடங்களில் நான் சுவிசேஷ பாரம் உடையவனாய் சுவிசேஷ ஊழியம் செய்து கொண்டிருந்தேன். இப்பயும் இருக்கு. ஆனா இப்ப நான் சுவிசேஷ பாரம் ஓயில அந்த மினிஸ்ட்ரி இப்ப நான் செய்ய முடியல. அந்த நாட்களில் 88லிருந்து 2000 வரைக்கும் கிட்டத்தட்ட 12-13 ஆண்டுகள் இங்க இருக்கிறதான சரௌண்டிங்ஸ் எல்லா கிராமங்களுக்கும் ஆண்டவரே, ஆத்ம பாரத்தினால் நிறைந்து சுவிசேஷம் அழைச்சிட்டு வரும்பொழுது ஆண்டவர் சொல்லிக் கொடுத்தார், நோ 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 நோ, சுவிசேஷம் அழைச்சிட்டு வந்து சுவிசேஷம் அழைச்சிட்டு பண்ணி சபையில விட்டுறணும். நீ சுவிசேஷகனுடைய வேலையை செய்யணும். சபையில யார் இருப்பா அப்படின்னா போதகர் இருப்பாங்க, சபையில மேய்ப்பர் இருப்பாங்க, சபையில தீர்க்கதரிசிகள் இருப்பாங்க. இப்ப நான் ஒருத்தர் அழைச்சிட்டு வர்றேன், தீர்க்கதரிசி தீர்க்க தரிசனம் சொல்லி போதிக்கிறவன் போதிச்சு டிசிப்ளின் பண்ணி தீர்க்க தரிசன வசனத்தினால் வெளியேற்றிட்டாங்கன்னு வச்சுக்கோ. இப்ப நம்ம என்ன சொல்லுவோம்? சுவிசேஷகனுடைய வேலை என்ன? மீன் வலை போட்டு மீன் பிடிச்சி போட்ல கொண்டு வந்து போட்டுறணும். நல்லா கவனிக்கணும். வலைய விரிச்சு சமுத்திரத்தில், உலக ஜன சமுத்திரத்தில் வலைய வீசி மீனை பிடிச்சி கொண்டு வந்து எதுல போட்டுறணும் அப்படின்னா போட்ல போட்டுறணும். அவ்வளவுதான். சுவிசேஷகனுடைய வேலை முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். இப்ப போட்ல இருக்கிறவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா பிரிப்பார். மத்தேயு 13 வாசிக்கிறோம், பிரிப்பார். இது இந்த மீன் தேருமா, இந்த மீன் எந்த மீன் எடுத்துக்கலாம், எந்த மீன் வேணாம், எடுத்து தண்ணிக்குள்ள போட்டுறாரு மறுபடியும். இது யார் செய்வா அப்படின்னா அது வேற ஒருத்தவங்க செய்வாங்க, போட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு வெளியில போயிடும். சுவிசேஷகன் என்ன ஆயிடக்கூடாதுன்னா, நான் வேர்த்து விறுவிறுத்து டயத்தை ஸ்பெண்ட் பண்ணி அதை பண்ணி இதை பண்ணி நான் கொண்டு வந்து நீ போடுவேன், நீ எடுத்து நீ போடுவ, வெளியே நீ போட்டுருவ நீனு. No, that's not your business. That's not your business. சுவிசேஷகனுடைய வேலை அவ்வளவுதான். தீர்க்கதரிசனுடைய வேலை அவன் தேவனுக்கென்று வாயா இருந்து போதிக்க வேண்டியது போதிச்சு, போதிக்கிறவர்கள் மேய்ப்பர்கள் என்ன நடத்துறாங்களோ அவங்க வேலையை அவங்க பார்த்துக்குவாங்க. அதனாலதான் பாக்குறது. இப்ப இது என்னது, நான் அழைச்சிட்டு வர்றேன், நீ இப்படி செய்யற, நான் பிரிச்சுட்டு போறேன், நான் தனியா ஒண்ணு செய்யறேன், பினிஷ். இன்னைக்கு அப்படிதான் ஒவ்வொன்னா ஒவ்வொரு சர்ச்சா பிரிஞ்சு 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 பிரிஞ்சு. அப்படின்னா என்ன அர்த்தம்? முழு சரீரத்தினுடைய அவயவங்களுடைய வேலைப்பாடு என்னன்னு கத்துக்கல. என் வேலை என்ன, என்னுடைய பார்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கிறது இல்ல. சுய மகிமை, காட்ஸ் கிரேஸ். தேவன் இந்த பாடங்களை அந்த நாட்களை கற்றுக் கொடுத்தார். That's your business over. வெளியில தள்ளிட்டாங்களா, விட்டுட்டு போ. பிதா நடாத நாற்றெல்லாம் வேரோட பிடுங்கப்படும். Okay, leave it, leave it. Okay, அப்ப நம்ம என்ன சொல்லுவோம்? திருச்சபையினுடைய ஊழியங்கள் என்ன ஊழியங்கள் இருந்தாலும் சரி, சபையில என்ன உதவி வேலை செஞ்சாலும் சரி, அது போதிக்கிறதோ நடத்துறதோ தட்டுமுட்டு காரியங்கள், எந்த சின்ன சின்ன காரியங்கள் எதை செய்தாலும் பிரியமானவர்களே, இயேசு மகிமை பண்ணும், அவ்வளவுதான். தேவன் மகிமை பண்ணும். நமக்கு மகிமை தேடக்கூடாது.
இப்படிதான் நாம் என்ன செய்றோம்? So many things வேதத்தில் எப்படி இருக்கு பாருங்க. நாம் சும்மா ஜஸ்ட் ஒரு அவுட்லைன் மாதிரி நாம் பார்த்தோம். கர்த்தருக்கு சித்தமானால் இந்த வேத பாடத்தை நாம் தொடருவோம். நாம் கர்த்தரை நாம் மகிமைப்படுத்தவே நாம் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம். கடந்த நாட்களில் நாம் புது சிருஷ்டி ஆகாத நாட்களில் நாம் நமக்கு மகிமை தேடணும். ஆண்டவர் நமக்காய் மரித்து ஜீவனை கொடுத்து பிதாவினுடைய மகிமையே தேடி பிதாவுக்கு மகிமையை செலுத்தி வாழ்ந்த அவர் பரிசுத்தமான இரத்தத்தை நமக்காக சிந்தி நமக்கு ஒரு மறுபிறப்பை ஈந்து பிதாவை மகிமைப்படுத்துன்னு சொல்றார். ஆண்டவரே, நான் எப்படி எப்படியெல்லாம் நான் மகிமைப்படுத்தலாம், இவைகளெல்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில் நிஜமாகட்டும். பிரியமானவர்களே, நாம் கண்களை மூடி நாம் ஜெபம் பண்ணுவோம்.